அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கு இனியவர்களே, ஆன்மீக அன்பர்களே, இது ஆவணி மாதத்தினுடைய சிறப்புகளும், ஆவணி மாதம் அப்படிங்கிற தமிழ் மாதம் சிரவண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க, சிம்ம மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உண்டான ஒரு அருமையான மாதம். சூரியன் ஆட்சி செய்யக்கூடிய மாதம், விநாயகர் சதுர்த்தி இருக்கக்கூடிய மாதம். சதுர்த்தியிலிருந்து ஒரு பத்து நாள் கழித்து மகாலயபட்ச பௌர்ணமி, மகாலயபட்சம் ஆரம்பிக்கக்கூடிய மாதம். இந்த வருஷத்தில் ஆவணி மாதத்தில் மிகுந்த சிறப்பு ஒன்றே ஒன்று, அது விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தி இருபத்தி அதாவது ஆவணி பத்து, ஆவணி பதினொன்று. ஆவணி பத்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆலயங்களில் இந்த சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த சதுர்த்தி பூஜைகள், ஹோமங்கள், அபிஷேகம் எல்லாம் நடைபெறும். வீடுகளில் அடுத்து புதன்கிழமை வீடுகளில் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படும். இது பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கக்கூடியது. ஆனால் பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, சுக்லபட்ச சதுர்த்தினாவே காலை தான். அதனால் காலையில் சதுர்த்தி இருக்கக்கூடிய நேரம் அந்த இருபத்தேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை அனைவரும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள். கஜானனம் பூத கணாதிசேவிதம் கவித்த ஜும்போ வலசாரவிட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வரபாத பங்கஜம். விநாயகனே வல்வினையே வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணிற் பணிவின் கனிந்து. அந்த வகையில் விநாயகரை போற்றி விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடு கொண்டாடுவோம். அந்த விநாயகனுடைய முழுமுதற் கடவுளான விநாயகர் பரிபூர்ணமான அருளை நமக்கு வழங்குவார். இது இந்த ஆடி மாதத்திலே இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த சிறப்பு. அனைவரது உள்ளங்களிலும் அனைவரது மனங்களிலும் அனைவரது இல்லங்களிலும் வந்து அமர்ந்து விருப்பமாக இந்த பூஜையினை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர் விநாயகர். கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைதொழும், கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இது விநாயகனுடைய பாடல். அதை தவிர நம்ம விநாயகர் பூஜை முடிஞ்ச உடனே என்ன பாடுவோம்? பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே அப்படிங்கிற பாட்டு யூடியூப்ல எல்லாம் வருது. அந்த பாடலை போட்டு கேளுங்க, வீட்டில் ஒலிக்க விடுங்க, நல்லது. அடுத்ததாக அந்த மாசத்துல கிரகநிலை எப்படி இருக்குன்னாக்கா, சூரியன் சிம்மத்தில் சூரியன், இது நவமி திதியில் ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் அந்த மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் சிம்மத்தில், அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது. சூரியன் மகம் பூரம் உத்திரம் நட்சத்திர சாரம். அடுத்தது சந்திரன் கிருத்திகை சூரிய நட்சத்திரனுடைய சாரம். செவ்வாய் இந்த மாதம் பூரா கன்னிராசியிலே இருக்கக்கூடியது. புதன் இந்த மாசத்துல மூன்று இடங்களுக்கு தாவி கடைசியாக மாதத்தினுடைய கடைசியிலே கன்னிராசியிலே செவ்வாயோடு சேரக்கூடியது. புதனுடைய நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் ஏறார்? அவருடைய சொந்த நட்சத்திரமான ஆயில்யம் மகம் பூரம். ஆயில்யம் அவருடைய சொந்த நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். அடுத்தது மகம் பூரம் உத்திரம். குரு பகவான் இந்த மாசம் பூரா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல புனர்பூச நட்சத்திரத்துல பிரயாணம் பண்றார் மிதுன ராசியில. சுக்கிரனாகப்பட்டவர் எப்பவுமே சுக்கிரனும் சூரியனும் புதனும் ஒரே அப்படி ரிலேட்டிவா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருப்பாங்க. சுக்கிரனும் சூரியனோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலமும் இந்த மாசத்துல வரும். அடுத்து சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்துல வக்கரகதியில இரண்டாம் பாதத்தில் இருக்கார். அதாவது வக்கரகதி மூணுலேருந்து திரும்ப ரெண்டுக்கு வந்துட்டார். ரெண்டுக்கு அப்புறம் திரும்ப ஒண்ணுக்கு போவார். பூரட்டாதி ஒன்று, குருவுடைய நட்சத்திரம் பூரட்டாதி, குரு சாரம் பெறுகிறார். அது ஒரு சிறப்பு. ராகு கும்பத்தில் இருக்கிறதும் கேது சிம்மத்தில் இருக்கிறதும் அடிப்படையான இந்த மாதத்தினுடைய கிரக நிலை. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்துல பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் சற்றேறக்குறைய சிறப்பான பலனாக தான் இருக்கு. இந்த மாசத்துல நான் ஏற்கனவே சொன்னது போல் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுங்கள், பௌர்ணமி கொண்டாடுங்க, அமாவாசை செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய சிறப்பாக இருக்கும். அனைத்து ராசி நேயர்களுக்கும் நல்லதே நடக்க கற்பக விநாயகரை வேண்டி இப்போ இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம். கற்பக விநாயகம் பஜே மகா கணபதி. அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, அதிர்ஷ்டம் தேடி வருதோ இல்லையோ, ஒரு அலைச்சல் தேடி வரும். அலைச்சல்னால உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். ஏற்கனவே கட்டத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இப்போ இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கட்டங்களை அனுபவிக்கிறது. எதுவுமே உங்களுக்கு நிரந்தரம் அல்ல, எல்லாம் கடந்து போகக்கூடிய செயல்கள். காரியங்கள் செதறும், நீங்க பதறீங்க. பதறின காரியம் செதறும்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுடைய பதறல்னால, உங்களுடைய தடுமாற்றத்தினால காரியங்களில் உங்களுக்கு ஒரு மனநிலை ஸ்டாண்டர்டாக இருக்காது. யோகமும் உண்டு. உங்களுடைய கிரக நிலை இந்த மாசத்துல எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஏதாவது உங்களுக்கு செய்யணும்னு நினைச்ச காரியங்கள் நீங்க எந்த அளவுக்கு நீங்க மனசுல வச்சு அதை ஃபார்வர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதிலெல்லாம் கொஞ்சம் தடையை கொடுக்கும். உத்தியோகம் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகள்ல எந்த தடுமாற்றமும் இருக்கக்கூடாது, இருக்காது. இன்னும் சொல்லப்போனால் ஏற்கனவே நீங்கள் செஞ்ச உத்தியோகத்தில் நீங்கள் செஞ்ச வேலையினால உங்களுக்கு இந்த இன்க்ரிமெண்ட்டு, இன்சென்டிவு, சம்பள உயர்வு இதெல்லாம் உங்களுக்கு தடை இல்லை, அதெல்லாம் வரும். ஆக இந்த மாசத்துல முன்பகுதி சிறப்பாக இருக்கும், பின்பகுதி கொஞ்சம் கட்டத்தை கொடுக்கும். அதனால ஜாக்கிரதை, முன்னெச்சரிக்கை தேவை எல்லா விஷயத்திலும். சனி வக்கரகதியில் இருக்கு. உங்களுடைய ஏழரை சனி மாதிரி பூரட்டாதி நட்சத்திரத்தான் இருக்கு, குருவுடைய நட்சத்திரம். குரு உட்கார்ந்து இருக்கிற இடம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். சனி குரு சாரம் பெற்றிருக்கார். அதனால நடக்கக்கூடிய விஷயங்களை முன்பகுதியில கட்டத்தை கொடுத்தாலும் பின்பகுதியில நல்லது பண்ணுவாரு அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அது ஒண்ணுதான் உங்களுக்கு பெரிய ஒரு நம்பிக்கை. இந்த ஓரமா வெளிச்சம் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெளிச்சம். அதையும் மீறி உங்களுக்கு கடவுளுடைய அருள் சிவகடாட்சம் பரிபூர்ணமாக இருக்கு. அதனால நீங்க சிவசக்தி விநாயக கந்தா இந்த தெய்வங்கள், அந்த குடும்பத்தில் இருக்க தெய்வங்களை நீங்கள் பரிபூர்ணமாக தினம் வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதம் சும்மா அப்படி காற்றடிக்கிற இந்த மழை காலத்தில் காற்று வர்ற மாதிரி, மழையை கொண்டு போகிற மாதிரி உங்கள் கட்டங்கள்லாம் அவங்க அப்படியே உஃப்னு ஊதிடுவாங்க. பொதுவாக கொஞ்சம் பண கஷ்டத்தை கொடுக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏற்கனவே அவங்க எல்லாமே குழந்தையிலேருந்தே படிக்கிற வயசுலேருந்தே அவங்களுக்கு கட்டங்கள் இருக்கும். இந்த ராசிக்கு மட்டும்தான் அந்த மாதிரி. மற்ற ராசியெல்லாம் படிப்பத்தி கவலைப்பட்டாலும் சரி, கவலைப்படாட்டாலும் சரி, படித்தாலும் சரி, படிக்காட்டாலும் இவங்க படிக்கவும் செய்வாங்க, ஆனால் கட்டப்படவும் செய்வாங்க. நல்ல பேரும் வாங்குவாங்க, நல்லா படிப்பாங்க. ஆனால் எல்லாத்துக்கிட்டையும் சில பேர்கிட்ட நல்ல பேர், சில பேர்கிட்ட கெட்ட பேர். இவங்க என்னமோ படிக்கவே மாட்டாங்க மாதிரி தான் ஒரு உருவகம் அமைப்பு வரும். அதே போல் திருமணம் நினச்சது நினச்ச வாக்கில் எந்த வயசில் பண்ணணுமோ அந்த வயசில் இந்த ராசிக்கு பண்ணலாம். அது ஒரு சிறப்பு. ஏன்னா ஏழு சந்திரன் கடகராசி, சுக்கிரன் ஆறாம் இடம், அது இல்லாமல் பத்தாம் இடமா வந்துடுது. அப்போது ஆறு பத்து பேச்சுவார்த்தையில் என்ன மாற்றங்கள் இருந்தாலும் அட்லாஸ்ட் கடைசியில் முடிவில் திருமணம் நடந்துடும். அந்தந்த எந்த வயதாக இருந்தாலும் சரி அந்தந்த வயதுக்கு இது திருமணம் நடந்துடும். அது அவர்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால். திருமண தடைன்னு சொல்லக்கூடியது கலத்திர தோஷம், தார தோஷம், இந்த தோஷங்கள்லாம் இருந்தால் வம்சவிருத்தி தோஷம், அத்தியாயன தோஷம், இதை அந்த அயன தோ ஏதோ ஒரு சொல்லுவ சில தோஷங்கள், அதெல்லாம் விரிவாக சொல்கிறதுனா தனிப்பதிவு வேணும். அந்த மாதிரிலாம் இருந்தால் தான் அந்த திருமண தடை வரும். அதனால் படிக்கிறத விட்டுருங்க. உத்தியோகம் கிடைச்ச உத்தியோகத்தை பார்த்துக்கிட்டு அதுலேருந்து மேன்மேலே மாறி வளர்ந்து குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு தலைவனாகவே நல்ல பதவியில் இருக்கக்கூடியது குடும்பத் தலைவன். அதே போல் உத்தியோகத்தில் நல்ல உத்தியோகம், அபரிமிதமான வளர்ச்சி. பணங்கிற விஷயத்தில் மட்டும் தடுமாட்டம். இந்த கிரிக்கெட்டில் டிஃபென்ஸ் ஆடுவாங்க இல்லையா, தடுப்பாட்டம், அந்த மாதிரி நீங்கள் அடிக்கக்கூடிய பந்தை கூட தடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இல்லைன்னா நிறைய செலவு வைக்கும். அதனால் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறது, இல்லை அதை பற்றி சிந்திக்கவே சிந்திக்காமே இருக்கிறது செலவு பற்றி. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் சமாளிச்சுக்கலாம். தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மனக்கட்டத்திலேயே தான் இருக்கணும். தடுமாற்றத்தையே தான் கொடுக்கும். ஒரு நிரந்தரத்தை கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். கையிலேருந்து காசு அப்படியே போயிட்டே இருக்கும். தான் பாக்கெட்டில் தின்னோடனே பக்கத்தில் இருக்கிறவன் பாக்கெட்லேருந்து எடுக்கணும்.
பக்கத்து பாக்கெட்டில் எடுத்தது தீர்ந்து போச்சுன்னா அடுத்து கொஞ்சம் வெளியாள்கிட்ட கொஞ்சம் கேட்டு வாங்குற மாதிரி ஆகும். இந்த மாதிரி சூழல்லாம் கொஞ்சம் வந்துகிட்டே தான் இருக்கும். நீ தான் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு திட்டத்தில் தானே இருக்கீங்க, ஏதாவது ஒரு செயல்பாடு செஞ்சே தீரணுங்கிற ஒரு விஷயத்தில் போயிட்டே இருக்கிறதுனால அதிகமான ஒரு செயற்கையான ஒரு தட்டுப்பாடுகள் உங்களுக்கு வந்துகிட்டே தான் இருக்கும். அதை எப்படி கட்டுப்படுத்துறது? இந்த ஏழரை சனி முடியட்டும் பார்க்கலாம். சாஸ்திரங்கள் நிறைய சொல்கிறது மகர ராசிக்கு. ஆனால் அது பிரகாரம் இந்த ராசிக்காரங்க இருக்கவே மாட்டாங்க, இருக்க மாட்டீங்க, உங்களால் இருக்க முடியாது. அதுவும் குறிப்பாக உத்தியோகத்து வருமானத்துக்கு வியாபாரத்துக்கு உள்ளவங்க இதையே தான் பிரச்சனை. அதனால இது ஐம்பது வயசு வரைக்கும், அதாவது நாற்பது வயது வரைக்கும் சில விஷயங்கள் நல்லதாக நடக்கும். நாற்பதுக்கு மேலே ஐம்பத்தி ரெண்டு வயது வரை இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் கொஞ்சம் சிரமம் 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 சிரமத்திலேயே தான் இருக்கணும். அடுத்து வரக்கூடிய நேரம் நல்ல நேரமாக வரும். ஐம்பத்தி மூணு வயதுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் யோகம் உண்டு. தொழில் அதிபர்கள், தொழில் செய்பவர்கள், சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க, இயந்திரம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வயதுக்காரர்களுக்கு தான் யோகம். அறுபத்தி மூணு வயதுக்கு மேலே குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்கும். நீங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் கடுமையாக இருக்கும், சில சிரமங்களை கொடுக்கும். ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் தான் சொல்லிட்டேன், சிவசக்தி விநாயக கந்தா அந்த படத்தை வாங்குங்க, தப்பு இல்லை. இல்லை ஒரு சின்னதாக ஒரு போஸ்டர் ஒன்று எடுத்துங்க, செவுத்துல செல செல்போன் செலஃபோன் டேப்பர் போட்டு ஒட்டி செலஃபோன் டேப்பர் போட்டு ஒட்டுங்க. அந்த செல்போன் டேப்பர் போட்டு ஒட்டிட்டீங்கன்னா தினம் அதை பார்த்துட்டு எழுந்திரிங்க. எழுந்திரிக்கும் போது அதை பாருங்க. அதாவது சிவசக்தி விநாயகர் தானா, சிவன் மடியில் முருகனும் அம்பாள் மடியில் விநாயகரோ, இல்லை அம்பாள் மடியில் முருகன், சிவன் மடியில் விநாயகர், சிவன் பார்வதி விநாயகர் முருகன் நாலும் இருக்கிற மாதிரி, அதாவது விநாயகரும் முருகனும் குழந்தையா இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்கிற வீட்டில் அதை தினம் பார்க்கக்கூடியதோ இல்லை அந்த படம் இருந்தாவே உங்களுக்கு ஒரு பரிபூர்ண கடாட்சம் கிடைக்கும். எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் திருப்பதி போங்க, இல்லை பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு போங்க. பெருமாளே என்னை பார்த்துக்க கோவிந்தா, என்னை பாரு கோவிந்தா அப்படின்னு சொல்லுங்கள், அவர் கண்டிப்பாக பார்ப்பார். மீண்டும் சந்திப்போம்.